வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் மார்க்கெட்டில் இருக்கிறதுலே அஃபோர்டபுள் ப்ரைஸில் வரக்கூடிய ஒரு மினி வாய்ஸ் ஆம்பிளிஃபயர் தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இது வந்து சித்துவோட S six one seven mini voice amplifier. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவீங்க கேட்டிங்கன்னா. ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த பட்ஜெட்டுக்குள்ளாடி தான் வருது. இந்த மாதிரி விஷயம் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ப்ரீமியமான ஒரு வாய்ஸ் ஆம்பிளிஃபயர் தான் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தேன். அப்போ விலை கம்மியான ரேட்டில் வாய்ஸ் ஆம்பிளிஃபயர் இருந்துச்சுன்னா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்காக செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு Gadgets எல்லாம் கம்மி ரேட்டில் வேணும், அப்புறம் சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் மாதம் மாதம் உங்களுக்கு அலர்ட்டாக வேணும், ஆஃபர் கோடு, கூப்பன் கோடு, இந்த மாதிரி அலர்ட்ஸ் வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோ டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு உங்களுக்காக அன்பாக்ஸ் பண்ணுறேன். பாக்ஸை பிரிக்கும் போது நீங்களே பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்பிளிஃபயர் தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது கூடவே உங்களுக்கு வேஸ்ட் பேண்ட் ஒன்று தந்திருக்காங்க. விண்ட் ஸ்க்ரீன் உங்களுக்கு நிறைய தந்திருக்காங்க. விண்ட் ஸ்க்ரீனை தவிர இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு charging cable, then microphone set ஒன்று தந்திருக்கிறாங்க. அதாவது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம்மில் ஹெட்செட் மைக்ரோஃபோன் ஒன்று இருக்குது. அப்புறமாட்டு யூசர் மேனுவல். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங் பார்ட்டில் வரும். Unboxing part over. இங்கே பாருங்கள், இந்த ஆம்பிளிஃபயர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குது, சாலிடாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரண்டில் உங்களுக்கு ஸ்பீக்கர் தந்திருக்கிறாங்க. டாப்பில் பாருங்கள், இங்கே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயல் வீல் கண்ட்ரோல் தந்துருக்குறாங்க. அதை ஆன் பண்ணி நீங்கள் லவுடாக பேசுகிறதுக்கு டயல் வீலில் உங்களுக்கு கண்ட்ரோல் தந்துருக்காங்க. தென் ஒரு ஏஎக்ஸ் போர்ட் இருக்குது, மைக் இருக்குது, அப்புறமா இன்னொரு சுவிட்சிங் பட்டன் இருக்குது. இதுக்கப்புறமா இன்னொரு சைடு வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இன்புட் வந்து டைப் சியாக வாங்கிக்குது, ஃபைவ் வால்ட் டிசி இன். அப்புறம் இன்னொரு சைடு ப்ளெயினாக தான் இருக்குது. பேக் சைடில் ஒரு கிளிப் தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வேஸ்ட் பேண்டை மாற்றுறதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அதில் இருக்குது. நண்பா, இதை வந்து பெரும்பாலும் எல்லாருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு தெரியும். அதான் டயல் வீல் கண்ட்ரோல் ஆன் பண்ணதுக்கப்புறம் மைக்கை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் லைட்டாக பேசினா போதும், லவுடாக கேட்கும். அதாவது ஒரு ஆடியன்ஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் உங்கள் எனர்ஜியை வந்து அதிகமாக வேஸ்ட் பண்ண தேவை கிடையாது. நீங்கள் நார்மலாக பேசுனது மாதிரி பேசினா போதும், இது வந்து லவுடாக வந்து ஆம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். அதாவது பெரிய க்ரௌடு க்ரௌடான சுச்சுவேஷனில் நீங்கள் பேச போகிறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக வந்து இப்போது கிளாஸ் ரூம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, மீட்டிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போது ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் பேசக்கூடிய மெசேஜ் கன்வே ஆகுறது தான் இதை பயன்படுத்துவாங்க. இதை வந்து பயன்படுத்தும் போது நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், இதுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பட்ஜெட் செக்மெண்ட்டில் விரும்புவாங்க. அப்படி பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். இதில் டெக்னாலஜி வைஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறத உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது கேட்டுட்டு ஓகேனா இதை தாராளமாக வாங்கிக்கலாம். நண்பா, டெக்னாலஜி வைஸ் பார்க்க போனீங்கன்னா இதோட மேக்ஸிமம் அவுட்புட் பவர் வந்து உங்களுக்கு பதினாறு வாட்டில் உங்களுக்கு இருக்குது. தென் இன்புட் சிக்னல் வந்து ஒயர்டு மைக்ரோஃபோன் மூலிமா எடுத்துக்குது. பேட்டரி கெப்பாசிட்டி ஆயிரத்தி எண்ணூறு எம்ஏஹெச்சில் லித்தியம் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. தென் டைப் சி இன்புட் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ப்ளூடூத் வந்து கொடுத்துருக்காங்க.
இதை தாண்டி டீகோடிங் எல்லாம் வந்து எம்பி த்ரீ ஆடியோ டீகோடிங் தான் டெக்னாலஜி வைஸ் வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. தென் டுவல் மேக்னெட்டிக் ஸ்பீக்கர் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரீக்வன்சி இந்த பட்ஜெட்டுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. அதாவது ஒரு மூவாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் வரக்கூடிய ஒரு சவுண்ட் ஆம்பிளிஃபையர் தரக்கூடிய அவுட்புட் தருது. ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நண்பா, டெக்னாலஜி வைஸ் நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை ஷேர் பண்ணிவிட்டேன். இதை தாண்டி இது யாருக்கு செட் ஆகும் அதை நம்ம பார்த்துடலாம். நான் செக் பண்ண வரைக்கும் ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க நீங்கள் டீச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். தென் ட்ரைனிங் கொடுக்குறீங்க, ஒரு இருபது முப்பது பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம், கண்டிப்பாக அது பண்ணிக்கலாம். தென் மார்க்கெட்டில் சின்ன ஒரு மார்க்கெட்னு வச்சுப்போம், ரொம்ப சந்தை கடையில் ஆகுன்னு சவுண்டு கேட்கக்கூடிய ஏரியாவில் இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. மற்ற மாதிரி சந்தை இடங்களில் கொஞ்சம் சைலண்டாக இருக்கக்கூடிய இடங்களில் ப்ரொமோஷனுக்காக நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம், பேசும்போது லவுடாக கேட்குறதுக்கு. அப்புறம் டூர் கைடாக சில விஷயங்கள் சொல்ல போகிறீங்கன்னா கொஞ்சம் பேரை நீங்கள் கொண்டு போய் இது அந்த இடம் அந்த பிளேஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போது எனர்ஜி உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. நீங்கள் சத்தம் போட்டு கத்துனீங்கன்னா உங்கள் தொண்டை தண்ணியெல்லாம் வற்றி பேச முடியாத சுச்சுவேஷன் வரும். அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு இது ஒரு நல்ல ஒரு கேட்ஜெட்னு சொல்லிக்கலாம். இது தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் கொடுக்குறேன். டிடிஜி இதற்கு சிங்கிள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரேட் வைஸ் பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கீழே வரனால அஃபோர்டபுள் ப்ரைஸில் வருது. ஸோ பெருசான ரேட்டு கிடையாது. ஓவர் ப்ரைஸ்ன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ரேட் வைஸ் நமக்கு அஃபோர்டபுளில் இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க இதை அக்சஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ண வரைக்கும் பட்ஜெட் கிங்கு தான் எனக்கு தோணுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு சாம்பிளும் நான் வந்து பேசுகிறேன், நீங்கள் கேளுங்க எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் வாங்கிக்கோங்க.
Friends, testing demo. Welcome to Tamil Techguruji. Audio testing one, audio testing two, audio testing three. How is it? கண்டிப்பாக ஒரு இருபது முப்பது பேருக்கு கன்வே பண்ணுறதுக்கு தாராளம் போதும். இந்த டெமோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா தான் இருக்குது.
நண்பா, சாம்பிள் பார்த்துருப்பீங்க. தேவைன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. பைலிங் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Keep supporting.